இல்லாட்டி வேறு பற்றி எதுவும் இருக்க போகிறதில்ல. இதில் என்ன பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, பொதுவான என்னுடைய நான் பார்த்த ஒரு நியூஸில் எனக்கு பட்டுன்னு தோணுச்சு, உடனே அதை ஒரு வீடியோவாக பேசி போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா பதிவை முழுசாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், பதிவு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பதிவில் சொல்லப்படக்கூடிய கருத்து உங்களுடைய எப்படி இருக்குன்றதை ஒத்து போதா இல்லையான்றதை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பிடிச்ச ஐடியா ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். என்ன அப்படின்னா கள்ளச்சாராயங்க. கள்ளச்சாராயன்றது நான் சின்ன போதாக இருக்கும்போது கேள்விப்பட்ட விஷயம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நியூஸில் கேட்டிருக்கேன். பட் ரீசன்ட் டேஸில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து ஒயின் ஷாப்பு அந்த மாதிரி இதெல்லாம் க்ளோஸ் பண்ணணும், மதுக்கடையை மூடணும், இப்படி தான் நியூஸ்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டோம் ரீசன்ட் டேஸில். ஆனால் இப்போ திருப்பியும் தலை தூக்குது கள்ளச்சாராயம்னு சொல்லிட்டு. இப்போது கு குடிக்கிறதுன்னு ஆகிப்போச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, சாகிறதுன்னு ஆகிப்போச்சுன்னா தூக்கு மாட்டி செத்தா என்ன, இல்லாட்டி வந்து அது என்ன சொல்லுவாங்க, மருந்து குடிச்சு செத்தா என்ன, தூக்கு மாட்டி செத்தா என்ன, அந்த மாதிரி குடிச்சு தான் நம்மளுடைய ஹெல்த்தை கெடுத்துக்கணும்னு ஆகி போட்டதுக்கப்புறம் எப்படி பண்ணாலும் என்னன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இப்போது வந்து கள்ளக்குறிச்சியில் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம முந்தா நேற்று நியூஸ்ன்னு நினைக்கிறேன், நேற்று நியூஸோ ஆமாம் நேற்று தான் நினைக்கிறேன், அறுபது பேர் கிட்டத்தட்ட இப்போ ஹாஸ்பிட்டலில் கவுண்டிங் போன வரைக்கும் அறுபது பேர் கிட்டத்தட்ட. நினச்சி பாருங்கள், ஒரு கள்ளச்சாராயத்தில் ஒரு ஊர்லேருந்து அறுபது பேர்னால் எவ்வளோ பெரிய கவுண்ட்டு சொல்லுங்கள். அது ஏதோ நம்பரில் வந்து வெறும் அறுபதுன்னு சொல்லும்போது ஏதோ மொத்தமாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் ஒரு ஊரில் கள்ளக்குறிச்சின்ற ஊரில் மட்டும் அறுபது பேர்னால் நினச்சே பார்க்க முடியாத ஒரு பெரிய ஒரு கவுண்ட் என்னை பொறுத்தளவு. கண்டிப்பாக உண்மைதான் அது, நீங்களும் அதை சொல்லும் போது உங்களுக்கும் தெரியும் அது உண்மைதான்ட்டு. பட் அதை தான் சொல்ல வரேன். என்னென்னா இவ்வளோ ஒரு இந்த காலத்தில் எல்லாமே நம்ம கைக்குள்ளே வந்துருச்சு. உலகம் ரொம்ப ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே முழுகிட்டோம் ஃபுல்லுமாவே. எவ்வளோ விஷயம் நம்ம கற்றுக்குறோம். இதே யூடியூப்பில் கூட சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயத்தில் ஒரு நகத்தை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட அதை பற்றி கூட நம்ம சர்ச் பண்ணால் கூகுளில் சொல்கிறதுக்கு இருக்கும்போது ஒரு கள்ளச்சாராயத்தை குடிக்கிற அளவுக்கு இன்னும் கண்மூடித்தனமான ஆளுங்க இருக்க தான் செய்கிறாங்களா? ஏ எனக்கு புரியல. என்னென்னா நம்ம குடும்பம்னு ஒன்று இருக்குது, நமக்கு குழந்தைங்கன்னு ஒன்று இருக்கும், நம்ம ஃபேமிலி இருக்கும், நம்ம பெற்ற அப்பா அம்மா இருப்பாங்க, நம்ம சூழல் நிறைய பேர், இவ்வளோத்தையும் நம்ம தாண்டி அந்த குடிக்கையே இவ்வளோ அடிக்ட் ஆகுறாங்க. இப்போ நான் இப்போ எப்படி கேட்குறேன்னா, இப்போ ஒரேடியாக வந்து குடிக்கிறவங்களெல்லாம் தப்பு, குடிக்கிறத பற்றி அதை பற்றி நான் பேச வரல. ஆக்சுவலி என்ன ஆகுதுன்னா, நான் வீடியோ பண்ணும்போது ஃபேன்லாம் ஆஃப் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ஃபேன் சத்தம் பயங்கரமாக கேட்குதா, சார சாரியாக ஸ்வெட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், அதை அப்படியே அதை ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவோம். ம் அது என்னென்னா, நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் தான் மட்டும் அந்த எப்படி சொல்கிறதுனா, இங்கே பாருங்களேன், இது இது இதை நான் இப்படி தான் நான் அந்த அந்த நியூஸை பார்க்குறப்போ நான் இப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் உங்ககிட்ட அப்படியே வாசிக்க போகிறேன். என்னென்னா, ஆஃப்டர் ஆல் ஒரு டைம் குடிச்சிட்டு லைஃப் டைமுக்கு மொத்தமாக பாய் சொல்லிட்டு போக யார் ஆசைப்படுறா? சத்தியமாக இதை நான் இமேஜின் பண்ணவே முடியல, என்னால் நினச்சே பார்க்க முடியலங்க, இப்படி கூட இருக்காங்களான்னுட்டு. ஏன்னா பாருங்களேன், இப்போ உன் குடும்பம் நல்லா இருக்கணும், நீ செத்து போறேன்னு கேட்டால் சத்தியமாக யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் குடிக்கிறவங்க ஸ்பெஷலி ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடிக்கணும், டே டு டே டெய்லி குடிச்சிட்டு இருக்கணும். அப்படிப்பட்டவங்க லைஃபே வேணான்ற மாதிரி கல் ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கள்ளச்சாராயத்தால் செத்தாங்கன்னு சொல்லி நிறைய நியூஸ் இன்றைக்கி நேற்று இல்லை, பல வருஷமாக கேள்விப்பட்ட விஷயந்தான். பல விஷயமா இதால் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நினச்சி பாருங்கள், ஒரு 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 நைட்டு இப்போ தனி மதம் தான் அதுவும் வச்சுக்கலாம், குடிச்சிட்டு அன்னைக்கு மறுநாளே உயிர் போகுதுன்னா அதை கிட்டத்தட்ட பாய்சன், அது விஷம். ஆனால் அதை தெரிஞ்சு குடிக்கிறாங்களே, இவங்களை என்ன சொல்கிறது? விற்கிறவங்கள தப்பு. இப்போது என்ன சொல்லுவாங்க, விற்கிறவங்க விற்றா வாங்குறவங்க வாங்குவாங்கன்ட்டு. விற்கிறவங்களுக்கு அவங்கள பொறுத்தளவுக்கு அது ஒரு பிஸ்னஸ், அவ்வளோதான். நம்ம சாவறோம் வாழ்கிறோம், அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. நம்ம குடும்பத்தை பற்றியோ நம்மளை பற்றியோ கவலைப்பட அவங்க அதை பற்றி தயாராகவே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அக்கறைப்படுவாங்க? நம்ம தானே புத்தியாக இருக்கணும். இப்போ எதுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்கள். இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து தயவு செஞ்சு மூழ்காதீங்க, ஆசைப்படாதீங்க, உங்கள் லைஃப்பை ரிஸ்கியாக மாற்றிக்காதீங்க. நமக்கு ஒரு அழகான குடும்பம் இருக்கும், நம்ம நமக்கு நிறைய பொறுப்பு இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு திடீர்னு நமக்கு நம்ம நம்ம ஒரு ஃபேமிலியில் இருக்கிறப்ப நினச்சி பாருங்கள், நம்மளை நம்பி தான் நம்ம வாழ்க்கையெல்லாம் இருக்கிறப்போ திடீர்னு இங்கே விட்டுட்டு போகிறப்போ அந்த நொடி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடு. நீங்கள் போயிடுறீங்க, பட் அந்த குடும்பத்தை நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஒரு கனவோடு இருப்பாங்க. அந்த குழந்தைங்களா இருக்கட்டும், அந்த பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு மனைவியாக, எல்லாருமே சொல்கிறேன், எவ்வளோ ஒரு இதுவாக இருந்திருப்பாங்க. நம்ம சடனாக அந்த வாழ்க்கை இல்லைன்னும் போது அதை நினச்சி பார்க்கணும். நீங்கள் போயிடுறீங்க லைக் that, உங்கள் விருப்பப்பட்டு குடிக்கிறீங்க, அப்படியே போயிடுறீங்க. ஆனால் அந்த குடும்பம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு முயற்சி பண்ணுங்கள். தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தால் உயிர் போகக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட்டாகவும் வைக்கிறேன் இந்த பதிவில். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் கருத்தையும் இதில் சொல்லுங்கள். நான் சொன்னது சரியாக தப்பா, இல்லை உங்களை நீங்கள் வந்து எதாவது பேச நினச்சிருந்து சொல்ல நினச்சி நான் விட்டுருந்தாலும் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு பதிவில் கண்டிப்பாக நான் போடுறேன். ஆனால் தயவு செஞ்சு கள்ளச்சாராயத்துக்கோ முடிஞ்ச வரையும் ரொம்ப வந்து குடிக்கு அடிக்ட் ஆகாதீங்க. ஏன்னா வந்து நம்ம குடும்பத்தை நம்ம நினைக்கிறோம். என்றைக்காச்சும் ஒரு நாள் குடித்தாலும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை குடித்தாலும் சரி, டெய்லி குடித்தாலும் சரி, குடி குடியே தான், குடி குடியே தான். எங்கள் வீட்டில் ஒரு வீடியோவும் பண்ண விட மாட்டாங்க, பேசவும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வாண்டுத்தனம் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேச வந்ததை பேசி முடிச்சிடுறேன். உண்மையிலே என் மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா வந்து நான் வந்து அவ்வளோ எல்லா இடத்துலையும் சொன்னது கிடையாது. பட் இந்த இடத்துல நான் இதை ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, என்னோடய அப்பா வந்து ரொம்ப குடிப்பார், குடிக்கு ரொம்ப அடிக்ட்டு. ஸோ வந்து எங்கள் அம்மா எங்களை சிங்கிள் பேரண்ட்டாக தான் வளர்த்தாங்க. அதனால் வந்து லைஃப்பில் வந்து எனக்கு குடியை பற்றி பேசினாலே வந்து ரொம்ப அது எனக்கு அஃபெக்ட் பண்ணும், ரொம்ப கஷ்டப்படுத்தும் அதை நினைக்கிறப்போ. ஏன்னா வந்து ஒரு நினச்சி பாருங்கள், ஒரு அப்பாவோட பாசமே இல்லாமல் தான் நாங்கள் வளர்ந்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து இப் இப்போ வந்து பார்த்துட்டே இருப்போம். ரீ ரீ ரீசனாக இருக்க நாளுக்கு இப்போது கடந்து போயிட்டுருக்க நாளெல்லாம் பார்த்துட்ருக்கோம். குழந்தைங்க அப்பா கிட்ட ரொம்ப அட்டாச்சு இருக்கிறதா இருக்கட்டும், அப்பா வந்து பொண்ணுங்கக்கிட்ட நல்லா பாசமாக நடந்துக்கிறது, பார்த்துக்கிறது, கேர் பண்ணுறது, இது எல்லாமே யோசித்து பார்க்குறப்போ நம்ம அப்பா கூட இல்லையே, நம்மளை பார்த்துக்கலையே, நம்மளை கேர் பண்ணலையேன்னு சொல்லி நிறைய நேரம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் கொ மற்றவங்களுக்காக நீங்கள் மாறுறீங்களோ இல்லையோ, உங்களை நம்பி உங் நீங்கள் கொடுத்த உயிர் மூலிமா வந்த உங்கள் குழந்தைங்களுக்காக மாற்றிக்க பாருங்கள். குடிக்க அடிக்ட் ஆகாதீங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் போயிட்டு வாங்கி குடிக்கிறதோ இது பண்ணிக்காதீங்க. உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், என் மனசை அஃபெக்ட் பண்ணனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி தயவு செஞ்சு திருப்பியும் சொல்கிறேன், பெரிய ரிக்வெஸ்ட்டாக இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துடுங்க. தேவையில்லாமல் ரொம்ப கொடுமையை நீங்களாகவே காசு கொடுத்து வாங்கி உங்கள் உயிரை மாச்சிக்காதீங்க. எனிவே எனக்கு மனசில் பட்டதை சொல்லிட்டேன். ரொம்ப வளவளன்னு பேசியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். And take care and tata, bye bye, good night.